பொண்ணோட அப்பா பேர் என்ன?
சமரசிம்மா ரெட்டி.
சம்சாக்குள்ள ரொட்டியா?
யோ, சமரசிம்மா ரெட்டியா?
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது. நான் ரெட்டினே மைண்ட்ல வச்சுக்கிறேன். என்ன?
ஆமாங்க, தமிழில் சில வார்த்தைகளை சேர்த்து பேசினா ஒரு பொருளும் பிரித்து சொன்னோம்னா வேறு ஒரு பொருளும் தரும். அதுதான் வந்து இப்போ என்னென்னா ஒரு பொருள் இரு பொருள் தரும் ஒரு சொல். இதில் வந்து நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இதில் சில டைப் இருக்குது. இது என்னன்னு பார்ப்போம். மூணு டைப் இருக்குது. இந்த மொதல் டைப் வந்து சிம்பிள் ரொம்ப. ஆறுனா என்னப்பா? ஆறுனா ஓடுற ஆறு, நதியை சொல்லுவோம். இன்னொன்று எண்ணை சொல்லுவோம். ஐந்துக்கு அப்புறம் வர எண் ஆறு சொல்லுவோம். மாலைனா அணியும் மாலை, கழுத்தில் அணியும் மாலையும். இன்னொன்று என்ன சொல்லுவோம்னா சூரியன் மறையும் நேரம், அந்த மாலையை சொல்லுவோம். படினா படிக்கிறது, மாடிப்படி. நூல்னா படிக்கிற நூல். இன்னொன்று என்னென்னா பூ கட்டுற நூல், அந்த மாதிரி. இது வந்து சிம்பிள். இது செகண்ட் டைப் எப்போ என்னென்னா பலகை பல கை சேர்த்து சொல்லும்போது மரம், மரப்பலகை அப்படின்ற ஒரு பொருளையும், பல கை அப்படின்னு பிரித்து சொல்லும் பொழுது பல கைகள் அப்படின்றதையும் குறிக்கும். அதே போல் தாமரை, இதை வந்து பள்ளி புத்தகத்தில் நம்ம படிச்சிருப்போம். தாமரை என்பது ஒரு மலரையும், அதுவே தா மறை என பிரிக்கும் பொழுது தாவும் மானையும் குறிக்கும். மறை, மறைனா மானு. இது வந்து பொருள் கூறுகளில் கேட்டாலும் கேட்பாங்க. மறைனா மான். அப்போ சேர்த்து சொல்லும்போது மலரையும், பிரித்து சொல்லும் பொழுது மானையும் குறிக்கும். அந்தமான், அந்தமான்றது ஒரு தீவு கூட்டமாக அந்தமான் நிக்கோபார் தீவுகள். சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு தீவையும், அந்த மான் அப்படின்னு பிரித்து சொல்லும் பொழுது ஓடுகின்ற மான், அந்த மான், அந்த மான் புல்லை தின்கிறது அப்படி சொல்கிறோமா? அப்போ சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு தீவு கூட்டத்தையும், பிரித்து சொல்லும் பொழுது ஒரு மான் உயிரினத்தையும் குறிக்கும். இதுவே பழம்பால். இந்த பழம்பால் அப்படின்றத பிரித்து சொல்லும்போது என்ன பொருள் வரும், சேர்த்து சொல்லும் பொழுது என்ன பொருள் வரும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது முடிஞ்சிருச்சு. இது இல்லாமல் மூணாவது டைப் ஒன்று பாருங்கள். இதில் என்னன்னா பிரிக்கும் பொழுது சேர்த்து எழுதும் பொழுது ஒரு வல்லினம் மிகுந்து வரும். பாருங்க, சின்ன கொடி, சின்ன கொடி. இங்கே இதெல்லாம் பாருங்க, பலகை பல கை அப்படின்னு நார்மலாக பிரிச்சிட்டோம். ஒன்று வல்லினம்னா சேர்த்து போடலை. அதுவே இந்த இடத்துல பாருங்க, இந்த சின்ன கொடி அதை வந்து சேர்க்கும் பொழுது சின்ன கொடி ஒரு வல்லினத்தை சேர்த்து போடுறோமா? ஓகேவா? அப்போ இதுக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். சின்ன கொடி வல்லினம் மிகாமல் இருக்கும் பொழுது ஒரு அளவில் சிறிய கொடி அப்படின்றத குறிக்கும். அதுவே சின்ன கொடி சேர்த்து எழுதும் பொழுது வல்லினம் மிகும் பொழுது சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி.
கட்சி கொடியோ ஒரு நாட்டோட தேசிய கொடியோ அந்த எது வேணாலும் சொல்லலாம். சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி சின்ன கொடி. சின்ன கொடி வல்லினம் மிகாமல் இருக்கும் பொழுது அளவில் சிறிய கொடியை குறிக்கும். அதே பாருங்க, தோப்புக்கள், தோப்புகள். தோப்புக்கள்னா மரத்திலிருந்து இறக்கப்பட்ட கல், அதுதான் தோப்புக்கல். தோப்புகள், தோப்புகள்னா என்ன? தோப்புன்றப்ப என்ன சொல்லுவோம்? பல மரங்கள் சேர்ந்ததை வந்து, பல மரங்கள் இல்லை, ஒரு தென்னைனா அது எல்லாத்தையும் நிறைய தென்னைகள் சேர்ந்ததை ஒரு தோப்புன்னு சொல்லுவோம். அது அப்படிதான். அந்த மாதிரி தோப்பு, இது வந்து தோப்புகள் அப்படின்றது மரங்கள் நிறைந்த இடத்தை குறிக்கும். தோப்புக்கள் அப்படின்ற பொழுது ஒரு பானத்தை குறிக்கும். அதே போல் கடைப்பிடி, கடைபிடி. கடைப்பிடினா ஒரு கொள்கை, கோட்பாடு அப்படி இருக்குமா? எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது, அதை தான் நான் கடைப்பிடிப்பேன், அதுதான் கடைப்பிடி. அதுவே கடைப்பிடினா நான் ஒரு கடை ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல கடையை பிரித்து பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோமா, அதுதான் கடைப்பிடி. வல்லினம் மிகும் பொழுது ஒரு கொள்கையையும், வல்லினம் மிகாமல் இருக்கும் பொழுது ஒரு கடை, ஒரு இடத்தையும் குறிக்கும். கைமாறு, இம்மு மிகுந்து வருதா? இந்த இடத்துல வந்து மிம் மிகுந்து வரும் பொழுது அது வந்து ஒரு உதவியை குறிக்குது. எனக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க, அதுக்கு நான் வந்து பிரதிபலனாக நான் ஒரு கைமாறு அவங்களுக்கு செய்கிறேன். அது இம்மு மிகுந்து வரும் பொழுது ஒரு உதவி, ஒரு பிரதிபலன், அந்த மாதிரி சொல்லலாம். இதுவே கை மாறு, இம்மு மிகாமல் வரும் பொழுது அது வந்து கையில் உள்ள மாறு. கையில் உள்ள மாறுனா என்ன? விளக்கமாறு கூட்டி பெருக்கோம்ல, அந்த விளக்கமாறு குறிக்கும். ஓகேவாப்பா? அடுத்து வந்து நடுகல், நடுக்கல். நடுக்கல்னா ஒரு அடையாளமாக வைக்கப்பட்ட கல். நம்ம சாலையில் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது இந்த ஊர் வந்து இத்தனை மைல் தொலைவில் இருக்குன்னு சொல்லி ஒரு அடையாளமாக ஒரு கல் வச்சுருப்பாங்க, அது நடுக்கல். அதே போல் நம்ம வீடு வாங்கும்போது, இடம் வாங்கும்போது இந்த இடம் இவ்வளோ தான் வந்து உங்கள் இடம்னு சொல்லிட்டு ஒரு கல் நட்டு வைப்பாங்க, அது நடுக்கல். இதுவே நடுகல் அப்படின்னா நினைவு சின்னம், போரில் உயிரிழந்த வீரனுக்காக வைக்கப்பட்ட கல் நடுகல். படிச்சிருப்போமா ஹிஸ்ட்ரியில்? அதுதான் நடுகல், நினைவு சின்னம். வல்லினம் மிகும் பொழுது ஒரு பொருளையும், ஒரு கல் இந்த காலத்தில் யூஸ் பண்ணுற ஒரு கல்லையும், வல்லினம் மிகாத பொழுது நம்ம நினைவு சின்னம் அந்த காலத்தில் வந்து ஒரு வெற்றி பெற்ற வீரனுக்காகவோ மரணமடைந்த வீரனுக்காகவோ வரிக்கப்பட்ட கல்லை தான் நடுகல்னு சொல்கிறோம். இதை வந்து இந்த மூணாவது டைப்பை தான் வந்து இந்த வருஷம் TNPSC கொஷினில் கேட்டாங்க. எப்படி கேட்டாங்கன்னா கூற்று காரணம் கொடுத்து கேட்டாங்கப்பா. கூற்றில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, சின்ன கொடி என்பது சின்னம் பொறித்த கொடியை குறிக்கும். அதை கூற்றாக கொடுத்துட்டு காரணத்தில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இடையில் இக்கு என்னும் வல்லினம் மிகுவதால் இது சின்னம் பொறிக்கப்பட்ட கொடியை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரி, அதான் வந்து அதற்கான விடை. அதனால் நீங்கள் இதை வந்து நேராகவும் கேட்கலாம், அல்லது கூற்று காரணம் கொடுத்தும் கேட்கலாம். ஓகேவாப்பா? நல்லா இதை வந்து தெளிவாக பார்த்து படிச்சுக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருந்தால் கலெக்ட் பண்ணி படிச்சுக்கலாம். இதை போல் இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.